வணக்கம் ஜோதிட நண்பர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, Huge Astrology சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் தான் உங்கள் அருண் வாசுதேவ். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, ஜோதிடம் படிக்க ஆரம்பிக்கும் பொழுது எந்த முறையில் படிக்க ஆரம்பிக்கலாம், அதாவது புத்தகம் வழியாக படிக்க ஆரம்பிக்கலாமா, இல்லை வந்து ஏதோ ஒரு இன்ஸ்டிடியூஷனில் போய் சேர்ந்து படிக்கலாமா, எந்தெந்த பெஸ்ட்டான இன்ஸ்டிடியூஷன்லாம் எனக்கு தெரிஞ்ச வகையில் இருக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஜோதிடம் படிக்கணுங்கிற விருப்பம் பலருக்கு ஒவ்வொரு சூழ்நிலைகள் ஏற்படும். சிலருக்கு அவங்க எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கணும். சில அது வந்து எந்த விதமான எதிர்காலமாக வேணால் இருக்கலாம். உதாரணமாக எடுத்துக்கிட்டால் என்ன வேலையை சேர போகிறோம் அப்படிங்கிற மாதிரி, இல்லை மேரேஜை பற்றின இஷ்யூஸு, லவ்வு லவ்வை பற்றின இஷ்யூஸு. சிலருக்கு வந்துட்டு திடீர்னு அது மேலே ஒரு ஆர்வம் வந்துடும். அவங்க பார்த்த சூழ்நிலைகள்னால திடீர்னு எப்படி ஜோசியத்தில் இதை சொன்னாங்க, நம்மளும் இதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வரும். அப்படி படிக்க ஆரம்பிக்கிறவங்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நல்ல குருநாதரை கண்டுபிடிக்கிறது ஒரு பெரிய பிரச்சனை. அதுக்கப்புறம் வந்துட்டு எந்த புத்தகங்களை வாங்கலாங்கிறத கண்டுபிடிக்கிறது ஒரு பெரிய பிரச்சனை. புத்தகங்களை படிக்கிறதும் புரிய மாட்டேங்குதுங்கிறது ஒரு பிரச்சனை. நான் ஆல்ரெடி நல்ல ஜோதிட புத்தகங்களை பற்றின ஒரு வீடியோ போட்டிருக்கேன். லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் அந்த வீடியோ போய் பாருங்கள். அதுக்கப்புறம் எங்கே போய் படிக்கலாம், இல்லை எந்த புத்தகத்தை வாங்கி படிக்கலாம். இப்போது புத்தகங்கிறது ஒருத்தரோட அனுபவம், அது ஒரு குறிப்பிட்ட வயதில் அவங்களுக்கு ஏற்பட்ட அனுபவம் மட்டும்தான். இப்போ ஒருத்தங்க வந்து ஒரு இருபது வயசில் ஒரு புக்கை எழுதும் போதும் அறுபது வயசில் புக் எழுதுறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் வந்திருக்கும். அவங்க புது புது அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கும். அப்போ அவங்க முன்ன சொன்ன கருத்துக்களை ஒன்று நல்லா வந்து செதுக்கியிருப்பாங்க. அறுபது வயசில் எழுதுகிற புக்கில் வந்து நல்லா செதுக்கி ரொம்ப புரியும்படியும் இன்னும் அனுபவபூர்வமாக எழுதியிருப்பாங்க. இருபது வயசில் அவங்க அந்த புக் எழுதும்போது அதில் கொஞ்சம் வித்தியாசங்கள் இருக்க தான் செய்யும். அப்போது எல்லா ஆத்தரும் புக் எழுதுறாங்கங்கும் போது, எல்லா ஒரு ஜோதிடர்கள் நிறைய பேர் ஃபேமஸ் ஆனவங்களாம் புக் எழுதுறாங்கும் போது அவங்கவுங்க அனுபவத்தை அவங்கவுங்க வயசுக்கு தகுந்த மாதிரி, புரிதலுக்கு தகுந்த மாதிரி தான் உருவாக்கியிருப்பாங்க. ரொம்ப அனுபவசாலிகள் புக் எழுதும்போது பொதுவாக வந்து பேசிக்காக இருக்கிறவங்களுக்காக அந்த புக்கை எழுதியிருக்க மாட்டாங்க. அவங்க அனுபவம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ பேசிக்கான விஷயங்களை வந்து லைட்டாக கவர் பண்ணிட்டு எழுதியிருப்பாங்க. சிலர் வந்து பேசிக்காக இருக்கிறவங்களோட தேவை என்னன்னு புரிஞ்சுக்குவாங்க. அதனால் அவங்களுக்கும் புரிகிற மாதிரி புக் எழுதணும்னு எழுதுவாங்க. இப்போ இந்த astrology புக்கை படித்து நம்ம astrology புரிஞ்சுக்கிறதுல இருக்கிற பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தங்க அனுபவத்தில் எத் நிறைய புத்தகங்களை படிச்சிருப்பாங்க. ஒரு ஆசிரியர் நிறையா ஜோதிட புத்தகங்களை படிச்சிருப்பாங்க. படித்ததை வச்சு ஜோசியம் பார்க்க ட்ரை பண்ணியிருப்பாங்க. ஆனால் நிறையா இடத்துல அது பொருந்தி வந்திருக்காது. சில பலன்கள் சரின்னு சொல்லுவாங்க, பல பலன்கள் இல்லை, மேட்ச் ஆகலை, நீங்கள் சொன்னது சரியில்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகளை அவங்க ஃபேஸ் பண்ணி ஜோதிடம் சொல்லும்போது பல நேரங்களில் பயம் ஏற்பட்டு அவமானம், இது எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி தான் வந்திருப்பாங்க. அப்போ நம்ம எதை சொன்னால் ஆப்போசிட்டில் வரக்கூடிய கிளைண்ட்டுக்கு வந்துட்டு உண்மையிலே சாட்டிஸ்ஃபை ஆகும், அவங்க எதை தேடி வந்திருக்காங்கங்கிறத நம்ம கரெக்டாக எப்படி கண்டுபிடிச்சி ஜோதிடத்தில் சொல்கிறது அப்படிங்கிற அனுபவமெல்லாம் அவங்ககிட்ட இருக்கும். அப்போது ஒரு புத்தகத்தை காட்டிலும் ஒரு ஆசிரியர் சிறப்பானவர்.
அப்போது நீங்கள் வந்து ஒரு புத்தகத்தை படிக்கிறத விட ஒரு குருநாதர்கிட்ட போய் படிச்சீங்கன்னா, இந்த புத்தகத்தை நீங்கள் படித்து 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 ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் ஒரு வருஷம்னு கஷ்டப்பட்டு அதில் இருக்கிற எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பார்க்குறத விட அவர் அனுபவத்தை, அவரோட பத்து வருஷம் இருபது வருஷம் முப்பது வருஷம் அனுபவத்தை வச்சு அவர் சொல்லிக் கொடுக்குற வித்தையை நீங்கள் எடுத்த உடனே பிரயோகப்படுத்தும் போது உங்களால் ஈஸியாக சக்ஸஸ் அடைய முடியும். ஒன்று. ரெண்டாவது, உங்களுக்கு நடுவில் நடுவில் பயம் ஏற்படும். இப்போ நீங்களே ஜோதிடத்தை வந்து ஒரு தொழிலாவோ இல்லை வந்துட்டு அதை பயிற்சி பண்ணுறதுக்காக இன்னொருத்தங்க கிட்ட வந்து நீங்கள் சொல்கிறீங்கும் போது அவங்க புது புது கேள்விகளாக கேட்பாங்க. ஒருத்தங்க தெரிஞ்சவங்க இறந்துட்டாங்க, அவங்க இறந்த டைமுக்கு அடப்பு இருக்கா இல்லையா அந்த மாதிரி கேட்பாங்க. கல்யாணத்துக்கு திடீர் முகூர்த்தம் குறித்து கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. சில பேர் கவர்மெண்ட் வேலையை பற்றி கேட்பாங்க. சில பேர் பொலிட்டிக்கல் பற்றி கூட கேட்பாங்க. எல்லா சப்ஜெக்டையும் நீங்கள் ஒரு புக்கில் கற்றுக்க முடியாது. எல்லா சப்ஜெக்டையும் நீங்கள் ஒரு குருநாதர்கிட்ட போனால் கூட ஒரே டைமில் கற்றுக்க முடியாது. அதுக்கு ஒரு டைம் ஆகும். அந்த டைம் உங்களுக்கு தேவை. ஸோ உங் அந்த டைமில் உங்களுக்கு அந்த டவுட்டெல்லாம் வரும்போது ஒரு குருநாதர் இருந்தாங்கன்னா அவங்க கரெக்டாக உங்களை கைட் பண்ணுவாங்க. நிறைய மிஸ்டேக்லேருந்து உங்களை காப்பாற்றுவாங்க. அப்போ அந்த ஒரு கைடன்ஸ் தேவை. அப்போ குருநாதர் வழியாக படிக்கிறது தான் நான் என்ன கேட்டால் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஆனால் புத்தகங்களும் தேவை. ஏன்னா குருநாதர்கிட்ட சும்மா சும்மா டவுட்டு கேட்டு கேட்டு அவங்கள தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது. அவங்களுக்கும் பர்சனல் லைஃப் இருக்கும் நிறையா. அப்போ வந்து புத்தகங்கள், அவங்க எழுதின புத்தகங்களாக இருக்கட்டும், இல்லை முக்கியமான புத்தகங்களாக இருக்கட்டும், அது எத்தனை தடவை வேணால் திரும்ப திரும்ப புரட்டி இது பண்ணிக்கலாம். நம்ம பர்சனல் நோட்ஸு எல்லாமே ஹெல்ப் பண்ணும். அப்போது தமிழ்நாட்டில் ஜோதிடம் படிக்க நல்ல இன்ஸ்டியூஷன்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் எந்த மாதிரி ஜோதிட முறையை படிக்க போகிறீங்கிறத பொறுத்து தான் தகவல் வந்து உங்களுக்கு மேட்ச் ஆகும். இப்போது ஜோதிடம் படிக்கும்போது பல மெத்தட் இருக்கிறதுனால பல குருநாதர்கள் பல மெத்தடை அவங்கவுங்க ஒரு ஒரு மெத்தடை சொல்லிக் கொடுக்குறாங்க. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒருத்தங்களுக்கு நிறைய தோஷம், சாபங்கள், வம்ச சாபங்கள், கோயிலை பற்றின சாபம், ஒரு ஊருக்கே சாபம், ஒருத்தங்க வாழ்க்கையில் எப்போ பார்த்தாலும் துன்பம் அதிகமாக நடந்துக்கிட்டே இருக்குது, இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப டீப்பாக படிக்கணும். ஸ்பிரிச்சுவல் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டியாக கோயிலை சம்மந்தப்பட்டு கடவுள் சம்மந்தப்பட்டு நிறையா விஷயங்கள் இருக்கணும்னா நீங்கள் வந்து திருப்பூர் எஸ் கோபாலகிருஷ்ணன் ஐயாவோட கிளாஸஸ் அட்டன் பண்ணலாம். ஏன்னா அவரோட கிளாஸஸ் எல்லாம் வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா சோழி பிரசனம், தாம்பூலம், ஜாமக்குள் பிரசனம், ஜோதிடம், இந்த மாதிரி பல மெத்தட், சந்திரநாடி முதல் கூட நிறைய பல மெத்தட் இருக்கும். அப்போ அதில் வந்து கடவுளை பற்றின விஷயங்கள் நிறையா இருக்கும், ஒரு சம்பவத்தை பற்றின விஷயம் நிறைய டீப்பாக போகும். அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாபங்களை பற்றி தெரிஞ்சுக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது, இப்போ நீங்கள் வந்து ஒரு மூணு நாளில் படிக்கணும். நீங்கள் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி, ஜஸ்ட்டு ஒரு astrology படிக்கணும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு, வெறும் மூணு நாளில் படித்து ஒரு astrology பார்க்க ஆரம்பிக்கணும், ஷார்ட்டாக சிம்பிளாக பலன்களை எடுத்துக்கணும், என்னால் ரொம்ப டீப்பாலாம் அப்படி யோசிக்க முடியாது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, சென்னையில் இருக்கக்கூடிய கேபி ஜோதிடம் சொல்லி தரக்கூடிய தேவராஜாவோட கிளாஸஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதில் ஜஸ்ட் நம்ம ஒரு சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணுறோம், பிறந்த நேரத்தை வந்து சரி பார்க்குறோம், கேபி ஜோதிட முறையில் நீங்கள் வந்து பலன்களை வந்து சொல்கிறீங்க, அவ்வளோதான். நிறைய கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் எல்லாம் அவர் கிளாஸஸை வந்து ரொம்ப விருப்பத்தோடு அட்டன் பண்ணுவாங்க. ஏன்னா அவர் கிளாஸஸில் மெத்தேடு ரொம்ப சிம்பிள். மூணு நாளில் ஒரு வாரத்தில் படிச்சிடலாம். புக்ஸ் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். அவர் ஸ்டூடெண்ட்ஸே எழுதின புக்ஸ் எல்லாம் இருக்கும், அங்கே படித்த ஸ்டூடெண்ட்ஸே புக் எழுதியிருப்பாங்க, அந்த புக்கெல்லாம் இருக்கும், சாஃப்ட்வேர் ஒன்று இருக்கும். ஸோ இந்த மெத்தடை வச்சு நீங்கள் ஈஸியாக வந்து ஒருத்தங்க இத்தனாம் பாவம் இந்தந்த இதை தொடர்பு கொள்ளுது அப்படிங்கிற அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டு நீங்கள் படிச்சுக்கலாம். இது போக பல ஜோதிட வகுப்புகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. வாஸ்துவை பற்றி தனியாக வகுப்புகள் எடுக்கக்கூடியவங்களும் இருக்காங்க, நியூமராலஜி பற்றி எடுக்கக்கூடியவங்களும் இருக்காங்க, இந்த மாதிரி பல இருக்காங்க. ஆதித்ய குருஜி ஐயா அவர்களோட சுபத்துவ சூட்சம வலு அப்படிங்கிற ஒரு மெத்தடெல்லாம் நிறைய இருக்குது. அது வந்து கொஞ்சம் நார்மல் ஜோதிடத்திலிருந்து மா மாறுபட்டு இருக்கும். அது வந்து பொதுவாக அரசு அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள், இந்த இவங்களை பற்றின நிறையா விஷயங்கள் அங்கே இருக்கும். அப்போ நீங்கள் அது சம்மந்தப்பட்டு நிறையா படிக்கணும்னா ஆதித்ய குருஜி ஐயாவோட கிளாஸுக்கு போகலாம். இது போக பல பிரபலமான ஜோதிடர்கள் இருக்காங்க, யூடியூப்பில் வர்றவங்க, மூவி டிவியில் வர்றவங்க, இவங்க எல்லாமே இருக்காங்க. பட் அவங்கெல்லாம் நிறைய பேர் வந்து ஜஸ்ட்டு ஜோதிடம் பார்ப்பாங்க, பணம் வாங்குவாங்களே ஒழிய கிளாஸ் எடுக்கிறவங்க ரொம்ப கம்மி. ஏன்னா நீங்கள் கமர்ஷியலாக போய் பணம் சம்பாதிக்க ஆரம்பித்து ஒரு astrology பார்க்குறதுக்கே இவ்வளோ அமௌண்ட்டு, டிவிக்கு போகணும், அங்கே இங்கேன்னா உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறதுக்கெல்லாம் நிறைய டைம் அமையாது, அது ஒன்றும் ஒதுக்கணும். அதனால் அந்த மாதிரி இருக்கிறவங்க பெரும்பாலும் ஜோதிட கிளாஸுகள் வந்து எடுக்கிறது இல்லை. நீங்கள் ஜோதிடம் வந்து எங்கிட்ட படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம huge astrology dot in சேனலை வந்து செக் பண்ணுங்கள். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். சைட்டை வந்து நம்ம தொடர்ந்து டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ நீங்கள் ஒரு பார்க்கும்போது ஒரு வருஷன் இருக்கும், ஒரு ஒரு சில நாட்களில் திரும்ப அடுத்த வருஷனுக்கு அப்டேட் பண்ணிடுவோம். அதில் வந்து astrology சம்மந்தப்பட்ட கோர்சஸ், புக்ஸு இதெல்லாம் ரெடி பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கோம். மறக்காமல் அந்த விஷயங்களையும் செக் பண்ணி பாருங்கள். நான் சொன்ன தகவல்கள் பொதுவானவை தான். இன்னும் நிறைய கிளாஸஸ் எடுக்கிற இடங்கள்லாம் இருக்கிறது. நான் வேறு வேறு வீடியோக்களில் அந்த மாதிரி இடங்களை பற்றி சொல்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.